வணக்கம் மக்களே. ஆசிய கோப்பை 2025 கிரிக்கெட் இறுதிப் போட்டியில பாகிஸ்தான் அணியை தோற்கடிச்ச இந்தியா 9வது முறையா சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைச்சிருக்காங்க. அந்த போட்டியுடைய முடிவுல பாகிஸ்தான் வாரிய தலைவர் மற்றும் உள்துறை அமைச்சர் மோசின் நக்வி தலைமையில பரிசளிப்பு விழாவும் நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தானை சேர்ந்த அவர்கிட்ட கோப்பையை வாங்க முடியாது அப்படின்னு இந்திய அணியினர் மறுப்பும் தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு புறம் ஆசிய கவுன்சில் தலைவராக இருக்கும் அவரு வேற யார்கிட்டயாவது கொடுத்து கோப்பையை இந்திய அணிக்கிட்ட கொடுப்பாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த நம்பிக்கையுடனே இந்திய அணியினரும் சுமார் 45 நிமிடங்கள் மைதானத்துல காத்துட்டு இருந்தாங்க. ஆனா தன்னை அவமானப்படுத்திய இந்திய அணிக்கு கோப்பையை கொடுக்காத நக்வி கையோட எடுத்துக்கிட்டும் போயிட்டாரு. ஆனா அவரு ஆசிய கவுன்சில் தலைவரா நியாயமா நடந்துக்கல அப்படின்னு இந்திய ரசிகர்கள் விமர்சனம் பண்றாங்க. அதுக்கு ஜென்டில்மேனா கோப்பையை கொடுக்க வர எங்க தலைவர்கிட்ட இந்தியா வாங்க மறுத்தா எப்படி கொடுக்கறது அப்படின்னு பாகிஸ்தான் ரசிகர்கள் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில ஒருவேளை இந்தியா கோப்பையை வென்றா நக்வி கைகளால வாங்க போறது கிடையாது அப்படின்னு சில தினங்களுக்கு முன்னாடியே முடிவெடுத்து ஆசிய கவுன்சில் கிட்ட தெரிவிக்கப்பட்டதா BCCI செயலாளர் தேவ்ஜித் சைக்கியா கூறியிருக்காரு. அது தெரிஞ்சும் ஆசிய கவுன்சில் தலைவரான நக்வி கோப்பையை வேற ஒரு நபர்கிட்ட கொடுத்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு அவர் குற்றமும் சாட்டியிருக்காரு. மாறா கோப்பையை கையோட எடுத்துட்டு போன நக்வி ஜென்டில்மேனா அப்படின்னு அவர் விமர்சனமும் பண்ணிருக்காரு. அதனால நக்வி மேல ICC கிட்ட புகார் செய்ய உள்ளதாக தெரிவிக்கும் சைக்கியா இது பற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ஆசிய கவுன்சில் தலைவர் கிட்ட இருந்து கோப்பையை வாங்க மாட்டோம் அப்படின்னு நாங்க முடிவெடுத்தோம். ஏன்னா அவர் பாகிஸ்தான் தலைவர்கள்ல ஒரு சீனியரா இருக்காரு. அது உணர்வு பூர்வமா எடுக்கப்பட்ட ஒரு முடிவு. அதுக்காக தன்னோடைய கோப்பையையும் மெடலையும் எடுத்துட்டு போறதுக்கான உரிமை அவருக்கு கிடையாது. துரதிருஷ்டவசமா அது விளையாட்டு உணர்வுக்கு எதிரானது. கோப்பையும் மெடலும் விரைவில் இந்தியா திரும்பும் அப்படின்னு நம்புறோம்னு சொல்லிருக்காரு. இதே துபாயில வர நவம்பர் மாதம் ICC கூட்டம் நடக்க இருக்குது. அதுல நாங்க ஆசிய கோப்பை கவுன்சில் தலைவர் செய்த விஷயங்களுக்காக வலுவான தீர்மான போராட்டத்தை முன்னோக்கி எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இதற்கிடையே ICC தலைவரா இந்தியாவுடைய ஜெய்ஷா இருக்கிறதுனால இந்த விவகாரத்துல என்ன நடக்கும் அப்படின்ற சுவாரஸ்யமும் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி TOSS போடும்போது மேட்ச் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரவி சாஸ்திரி சூரியகுமார் யாதவ் கிட்ட பேசிருப்பாரு, வக்கார் யூனிஸ் சல்மான் அலி ஆஹா கிட்ட பேசிருப்பாரு. இந்த மாதிரி இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது. ஆனா இதுக்கு பின்னாடி நக்வி தான் இருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. இந்தியா கை குலுக்காம பாகிஸ்தான் வீரர்களை அவமதிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் பாகிஸ்தான் வீரர்கள் மட்டும் இந்த நாட்டை சேர்ந்த ஒரு வீரர்கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஏற்பாடை நக்வி செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த நிலையில பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் முதல் போட்டியில பாகிஸ்தானோட இந்தியா கை குலுக்காததுதான். இத்தனைக்கும் ஆசிய கோப்பை தொடங்குறதுக்கு முன்னாடி நடைபெற்ற கேப்டன் பங்கேற்பு விழால நக்வி கிட்ட சூரியகுமார் யாதவ் கை குலுக்கியதா அவர் சொல்லியிருக்காரு. ஆனா கேமராவுக்கு முன்னாடி கை குலுக்காத சூரியகுமார் யாதவ் இரட்டை வேடம் போடுறதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு.
அதாவது தொடர் துவங்குறதுக்கு முன்னாடி சூரியகுமார் யாதவ் தனிப்பட்ட அறையில என்னோடைய கை குலுக்கி இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தொடர் துவங்குவதற்கு முன்னாடி செய்தியாளர் சந்திப்பு, அதோட நடுவர்களுடனான சந்திப்பின் போது அவர் எங்களோட கை குலுக்கி இருப்பாரு. ஆனா கேமராவுக்கு முன்னாடி அவர் எங்களோட கை குலுக்கல. சூரியகுமார் தமக்கு கொடுக்கப்பட்ட வழிகாட்டுதல்களை பின்பற்றுகிறார் அப்படின்றது எனக்கு உறுதியா தெரியுதுன்ற மாதிரி கேப்டன் சல்மான் சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.